அனைவருக்கும் வணக்கம். இலங்கை சாரதி அனுமதி பத்திர எழுத்துமூல பரீட்சையில் அதிகமாக வரும் என்று கருதப்படுகின்ற வினாக்கள், படம் சம்பந்தமான வினாக்கள் வடிகட்டி இங்கே பட்டியல்படுத்தப்பட்டுள்ளது. அநேகமான வினாத்தாள்களில் இந்த வினாக்களில் 22 அல்லது 18 வினா கட்டாய வினாவாக வரும். மொத்தம் 40 வினாக்கள் இங்கே காட்டப்பட்டிருந்தாலும் இதில் 18 அல்லது 22 வரையான வினாக்கள் வினாவாக கேட்கப்பட்டிருக்கும். இந்த வினாக்கள் சம்பந்தமாகவும் இந்த வினாக்களுக்கான விடைகள் சம்பந்தமாகவும் இந்த வினாக்களை எவ்வாறு நாம் விடைகளாக தொகுத்து தெரிந்து கொள்வது என்பது சம்பந்தமாக பார்த்து கொள்வோம். அனைவருக்கும் தெரியும், சாரதி அனுமதி பத்திரத்திற்கு விண்ணப்பித்து செல்கின்ற பொழுது எங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள வினா பத்திரத்தில் இவ்வாறான படங்கள் வழங்கப்பட்டிருக்கும். இந்த படங்களை பார்த்து அதனுடைய நிறங்களின் தன்மைகளை பொறுத்து விடைகளை தெரிவு செய்ய வேண்டியது கட்டாயமான ஒரு விடயமாகும். அதன் அடிப்படையில் இங்கு முதலாவது வினாவாக காட்டப்பட்டிருப்பது, படமாக காட்டப்பட்டிருப்பது சுற்றுவட்டம் ஒன்று. மஞ்சள் நிற பின்னணியில் வருவதனால் முன்னால் சுற்றுவட்டம் அல்லது எதிரே சுற்றுவட்டம் என்று விடையினை தெரிவு செய்யுங்கள். இதற்கு முன்னால் சுற்றுவட்டம் அல்லது எதிரே சுற்றுவட்டம் என்ற விடையினை தெரிவு செய்யுங்கள். மஞ்சள் பின்னணி அல்லாமல் சிவப்பு வட்டத்தில் வருமாக இருந்தால் அது கட்டாய சுற்றுவட்டம் அல்லது முக்கியமான சுற்றுவட்டம். அதாவது மூன்றாவது வினாவாக வந்திருப்பது இது கட்டாய சுற்றுவட்டம் அல்லது முக்கியமான சுற்றுவட்டம் என்ற சொற் கொண்டு விடையாக வந்திருக்கும். அநேகமானவர்கள் இதற்கும் கட்டாய சுற்றுவட்டம் என்ற விடையினை தெரிவு செய்கின்றார்கள் அல்லது வெறுமனே சுற்றுவட்டம் என்ற விடையினை தெரிவு செய்கின்றார்கள். இதற்கு முன்னால் அல்லது எதிரே சுற்றுவட்டம் என்ற சொற்பதம் இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். முன்னால் சுற்றுவட்டம் அல்லது எதிரே சுற்றுவட்டம். இது கட்டாய சுற்றுவட்டம் அல்லது முக்கியமான சுற்றுவட்டம். இது வழிவிடவும். மஞ்சள் நிற பின்னணியில் காணப்படாததினால் முன்னால் என்ற சொல் வராது. ஆகவே வழிவிடவும் அல்லது வீதியில் வழிவிடவும் அல்லது வீதியில் இடம் விடவும் என்ற விடை இதற்கு வழங்கப்பட்டிருக்கும். இவ்வாறான படம் தரப்பட்டிருக்குமாக இருந்தால் வீதியில் வழிவிடவும் அல்லது வீதியில் இடம் விடவும் என்ற விடை வழங்கப்பட்டிருக்கும். அந்த விடையினை தெரிவு செய்து நாம் இட வேண்டும். அடுத்ததாக ஏழவை பார்த்தது கட்டாய சுற்றுவட்டம் அல்லது முக்கியமான சுற்றுவட்டம்.
கட்டாய சுற்றுவட்டம் அல்லது முக்கியமான சுற்றுவட்டம். அடுத்தது மஞ்சள் நிற பின்னணியில் வந்திருப்பதனால் முன்னால் என்ற சொல் அல்லது எதிரே என்ற சொல் சேர்த்து பார்க்கப்பட வேண்டும். இது கொண்டையூசி வளைவு. இதனுடைய மேல் திசை எத்திசையாக காணப்படுகின்றதோ அது அதனுடைய திசையாக கருதப்படும். ஆகவே இந்த மேல் வளைவு வலது பக்கமாக வளைவதனால் வலது பக்க கொண்டையூசி வளைவு, வலது பக்க கொண்டையூசி வளைவு முன்னால் என்ற சொல் இணைத்து பார்க்கப்பட வேண்டும். வலது பக்க கொண்டையூசி வளைவு முன்னால் அல்லது வலது பக்க கொண்டையூசி வளைவு எதிரே என்ற சொல் இணைத்து பார்க்கப்பட வேண்டும். இது முக்கியத்துவமான வீதி. மஞ்சள் நிற பின்னணி காணப்படுவதனால் முன்னால் என்ற சொல் வரும் என்று நீங்கள் கருதக்கூடாது. மஞ்சள் என்பதற்கு மேலதிகமாக இங்கே வெள்ளை நிறம் இடப்பட்டிருப்பதனால் அங்கே இது முன்னால் என்ற சொல்லிற்கு முழு தகுதி அற்றது. ஆகவே இது முன்னால் என்ற சொல் வராது. முக்கியத்துவமான வீதி அல்லது முக்கியத்துவமான வீதியின் தொடக்கம் என்பதுதான் இதனுடைய விடை. முக்கியத்துவமான வீதி அல்லது முக்கியத்துவமான வீதியினுடைய தொடக்கம் என்பது இதனுடைய பொருள். ஆகவே முக்கியத்துவமான வீதியின் முடிவு என்று என்ன எவ்வாறு இருக்கும் எனில் இவ்வாறு குறுக்காக கோடு இடப்பட்டிருக்கும். கருப்பு நிறத்தில் இவ்வாறு கோடு இடப்பட்டிருந்தால் முக்கியத்துவமான வீதியின் முடிவு என்பது இதனுடைய பொருள். அடுத்தது நீல நிறத்தில் ஆங்கிலத்திலான எழுத்து பி காணப்படுகின்றது. இதனுடைய பொருள், இதற்கான விடையை தெரிவு செய்யப்பட வேண்டும். பார்க்கிங் பிளேஸ் அல்லது வாகன தரிப்பிடம், வாகன தரிப்பிடம், வாகனம் நிறுத்துமிடம் அல்லது வாகன தரிப்பிடம் என்ற விடையினை நீங்கள் தெரிவு செய்ய வேண்டும். அடுத்ததாக STOP stop இவ்வாறான குறியீடு காணப்படுமாக இருந்தால் இதனுடைய விடை நிறுத்து அல்லது நிறுத்தும் இடம் என்ற விடையினை தெரிவு செய்ய வேண்டும். 4 விடைகளில் நிறுத்து என்ற விடை வந்திருந்தால் அதனை தெரிவு செய்யுங்கள், அல்லது நிறுத்தும் இடம் என்றால் நிறுத்து என்றால் அந்த விடையினை தெரிவு செய்யுங்கள். நிறுத்து முன்னால் அல்லது எதிரே என்ற சொல் வராது. நிறுத்து என்பது இதனுடைய பொருள். டி சந்தியில் பயணம் செய்கின்ற பொழுது வலது அல்லது இடது திசையில் வருகின்ற வாகனங்களுக்கு வழிவிடும் முகமாக வாகனத்தை நிறுத்த வேண்டியது ஒரு சாரதியின் கட்டாயம் என்பதனால் இந்த வீதி பதாகை சந்தியில் இடப்பட்டிருக்கும். அவ்வாறு இடப்பட்டிருந்தால் வாகனத்தை கட்டாயம் நிறுத்த வேண்டும் என்பது இதனுடைய பொருள். அடுத்ததாக சிவப்பு வட்டத்தினுள் சாய்ந்த அம்புக்குறி, அதாவது மணிக்கூட்டு திசையினில் பார்ப்பீர்களானால் இது 7 மணியை காட்டுகின்றது. ஆகவே 7 அல்லது 5 போன்ற மணிகளை காட்டுவதாக அம்புக்குறி வருமாக இருந்தால் இதற்கு விடை கடக்கும் இடம் என்ற சொல்லுடன் பார்க்க வேண்டும். இடது பக்கமாக கடக்கவும். இது இடது பக்கமாக அம்புக்குறி சாய்ந்திருக்கின்றது. 5 அல்லது 7 போன்ற இதுகளை மணிகளை காட்டுவதாக இருக்குமாக இருந்தால் கடக்கவும் என்ற சொல்லினை வசனத்தினையும் சேர்க்க வேண்டும். ஆகவே இடது பக்கமாக கடக்கவும் அல்லது இடது பக்கமாக கடந்து செல்லவும் என்ற விடையினை தெரிவு செய்ய வேண்டும். அநேக மாணவர்கள் இடது பக்கமாக திரும்பவும் என்ற சொல்லினை பயன்படுத்துகின்றார்கள். இடது பக்கமாக திரும்பவும் என்றால் இந்த அம்புக்குறி 9 காட்டுவதாக இருக்கும். மணிக்கூட்டில் 9 காட்டுவதாக இருக்கும். இது 7 காட்டுவதாக இருப்பதனால் இது கடக்கவும், இடது பக்கமாக கடக்கவும் என்ற சொல் பயன்படுத்தப்பட வேண்டும். இந்த விடையினை தெரிவு செய்யுங்கள். அல்லது 5 காட்டுவதாக இருந்தால் வலது பக்கமாக கடக்கவும் அல்லது கடந்து செல்லவும் என்ற விடையினை தெரிவு செய்யுங்கள். இது ஒரு விதிவிலக்கான சமிக்கை. சிவப்பு வட்டத்தினுள் வலது பக்கம் வளைந்ததாக ஒரு அம்புக்குறி காணப்படுகின்றது. ஆகவே இதனுடைய பொருள் வலது பக்கம் திருப்பவும், அவ்வாறு தான் வர வேணும். இது விதிவிலக்கு சமிக்கை. இதற்கு சற்று முன்னால் சென்று வலது பக்கம் திருப்பவும் என்பதனால் முன்னால் வலது பக்கம் திருப்பவும் என்ற விடைதான் இதற்கு சரியான விடை. மஞ்சள் நிற பின்னணி இல்லாத பொழுதும் இது முன்னால் என்ற சொல் பயன்படுத்தப்பட வேண்டும். இது விதிவிலக்கான சமிக்கைகள். முன்னால் வலது பக்கம் திருப்பவும். இதே அம்புக்குறி மறு எதிர் திசையில் திரும்பி இருக்குமே ஆனால் இது முன்னால் இடது பக்கம் திருப்பவும் என்ற விடை வர வேண்டும். அடுத்ததாக உடைந்த கோடுகள் 2. வாகனம் இவ்வாறு பயணிக்கின்ற பொழுது அதன் வாகனத்திற்கு முன்னால் உடைந்த கோடு 2 காணப்படுமே ஆனால், இவ்வாறு உடைந்த கோடுகள் 2 காணப்படுமே ஆனால் வழிவிடவும் அல்லது வீதியில் வழிவிடவும், வழிவிடவும் அல்லது வீதியில் வழிவிடவும். இவ்வாறாகவும் படம் காணப்படலாம், இவ்வாறும் காணப்படலாம் அந்த கோடு. சில வேளைகளில் இந்த கோடு அற்றதாகவும் வினாத்தாள்கள் வருகின்றன. சில வினாத்தாள்களில் கோடு உள்ளது போன்று வருகின்றன, சிலது வினாத்தாள் கோடு அற்றதாகவும் வருகின்றது. எவ்வாறு வருமாக இருந்தாலும் இவ்வாறான அம்புக்குறிக்கு வீதியில் இடம்பிடவும் அல்லது வீதியில் வழிவிடவும் என்பதுதான் இதனுடைய விடை.
போக்குவரத்து காவலாளி வலது கையை செங்குத்தாக மடக்கி காட்டுவாரே ஆனால் முன்னால் வருகின்ற வாகனத்தை நிறுத்து, நிறுத்து அல்லது முன்னால் வருகின்ற வாகனத்தை நிறுத்து என்பது இதனுடைய பொருள். நிறுத்து அல்லது முன்னால் வரும் வாகனத்தை நிறுத்து. இரண்டு கை இந்த கையினையும் இவ்வாறு தோள்பட்டைக்கு சமாந்தரமாக உயர்த்துவாரே ஆனால் முன்னாலும் பின்னாலும் வருகின்ற வாகனத்தை நிறுத்து. இங்கே காட்டப்பட்டுள்ளது. முன்னாலும் பின்னாலும் வரும் வாகனத்தை நிறுத்து. இது முன்னால் வரும் வாகனத்தை நிறுத்து. அடுத்ததாக வீதி ஒளிச்சமிக்கை சம்பந்தமாக சிவப்பு ஒளி மாத்திரம் எரியுமெனில் அடுத்து என்ன நிறம் ஒளிர விடப்படும் அல்லது என்ன நிறங்கள் ஒளிர விடப்பட வேண்டும்? சிவப்பு நிறம் ஒளிர விடப்படுமானால் அடுத்ததாக என்ன நிறம் ஒளிரப்பட வேண்டும் என்ற கேள்விக்கு சரியான விடை சிவப்புடன் மஞ்சள் அல்லது மஞ்சளுடன் சிவப்பு என்ற விடைதான் ஏற்றுக்கொள்ளப்பட்ட விடை. அநேகமான வினாத்தாள்களில் அநேகமான வினா சம்பந்தமான புத்தகங்களில் நூல்களில் சிவப்பு நிறம் எரியுமானால் அடுத்தது மஞ்சள் என்ற விடை மாத்திரம் தெரிவு செய்யப்படுகின்றது. அது தவறு. சிவப்புடன் மஞ்சள் என்பதுதான் மிகச்சரி. ஏனெனில் நிறுத்து அடுத்ததாக நிகழ வேண்டியது செல்ல தயாராகு. ஆகவே செல்ல தயாராகு என்றால் சிவப்புடன் மஞ்சள் எரியும். ஆகவே ஒரு சாரதிக்கு சிவப்பு எரிந்தால் அடுத்தது மஞ்சள் மாத்திரம் அவர் கண்ணில் தெரியாது. சிவப்பும் மஞ்சளும் ஒன்றாக தென்படுவதனால் சிவப்பு மஞ்சள் என்ற விடைதான் மிகச் சரியான விடை, ஏற்றுக்கொள்ளப்பட்ட விடை. இதை விடுத்து நீங்கள் எந்த விடையினை தெரிவு செய்தாலும் அது உங்களுக்கு புள்ளிகள் தரக்கூடியதாக அமையாது. அடுத்ததாக சிவப்பு வட்டத்தை குறுக்கால் வெட்டினால் தடை. சிவப்பு வட்டத்தை குறுக்கால் வெட்டினால் தடை. என்ன தடை? உள்ளே சொல்லப்பட்ட விடயம் தடை. ஒரு வாகனத்தை தாண்டி செல்ல அல்லது ஒரு வாகனத்தை முந்தி செல்ல தடை. ஒரு வாகனத்தை தாண்டி செல்ல தடை அல்லது ஒரு வாகனத்தை முந்தி செல்ல தடை. சில வினாத்தாள்களில் உள் செல்லுதல் முந்தி செல்லுதல் தடை என்ற விடை காணப்படுகின்றன. அவ்வாறான விடைகள் மிக தவறான விடை. உள் செல்ல முடியாத வீதியாக இருந்தால் அது அந்த வீதியில் எந்த ஒரு வாகனம் காணப்படாத இடத்தில் அந்த வாகனத்தை எந்த ஒரு வாகனமும் முந்தி செல்ல முடியாது. ஆகவே அது தவறான விடை. ஆகவே சரியான விடை உட்செல்ல தடை அல்லது இந்த விடைக்கு முந்தி செல்ல தடை அல்லது முந்தி செல்ல எடுப்பது தடை என்ற விடையினை தான் சரியாக விடையாக காணப்படும். தடை சமிக்கை முந்தி செல்ல தடை அல்லது முந்தி செல்ல எடுப்பது தடை.
அடுத்ததாக சிவப்பு வட்டத்தை குறுக்கால் வெட்டிய ஒரு தடை. பின்னணியில் நீல நிறம் காணப்படுவதனால், பின்னணியில் நீல நிறம் காணப்படுவதனால் நிறுத்துவதோடு சம்பந்தப்பட்ட தடை. இரண்டு கோடுகள் காணப்படுவதனால் இரண்டு தடைகள். நிறுத்துவதும் பொருட்கள் ஏற்றுவதும் தடை. நிறுத்துவதும் பொருட்கள் ஏற்றுவதும் தடை. இது ஒற்றை நாளில் வாகன நிறுத்த தடை. இரண்டு கோடு இடப்பட்டிருக்குமா இருந்தால் இரட்டை நாளில் வாகன நிறுத்த தடை. ஒரு கோடு இடப்பதனால் ஒற்றை நாளில் வாகன நிறுத்த தடை. இது உட்செல்ல தடை. வாகனம் உட்செல்ல தடை. வீதி மூடப்பட்டுள்ளது. அதாவது முன்னால் இத்திசையால் செல்லும் வாகனங்களுக்கு வாகனம் தடை, பாதை தடை செய்யப்பட்டுள்ளது. எதிர் திசையால் வாகனம் வரலாம் என்பது பொருள். இதனுடைய விடை உட்செல்ல தடை. இதற்கான விடை முன்னால் செல்லும் வாகனத்திற்கு முன்னுரிமை. முன்னால் செல்லும் வாகனத்திற்கு முன்னுரிமை. இது ஏருக்கு மாறான அம்புக்குறிகள் வட்டத்தினுள் காணப்படுமாக இருந்தால் இந்த அம்புக்குறி முன்னால் வரும் வாகனத்துக்கு முன்னுரிமை. வட்டத்தினுள் காணப்படும், சிவப்பு வட்டத்தினுள் காணப்படுமாக இருந்தால் முன்னால் வரும் வாகனத்துக்கு முன்னுரிமை. சிவப்பு வட்டம் அல்லாமல் சதுரமாக காணப்படுவதனால், செவ்வகமான ஒரு அமைப்பினுள் காணப்படுவதனால் முன்னால் செல்லும் வாகனத்துக்கு முன்னுரிமை. முன்னால் செல்லும் வாகனத்துக்கு முன்னுரிமை. அடுத்ததாக ஒன்றுக்கொன்று குறுக்காக செல்லும் வீதி முன்னால் அல்லது நாற்சந்தி முன்னால். மஞ்சள் நிற பின்னணியில் காணப்படுவதனால் முன்னால் என்று சொல் வர வேண்டும். குருசு போன்ற அமைப்பு காணப்படுவதனால் குறுக்காக செல்கிற என்ற பொருள். ஆகவே ஒன்றுக்கொன்று குறுக்காக செல்லும் வீதி முன்னால் அல்லது நாற்சந்தி முன்னால் என்ற விடை தெரிவு செய்யப்பட வேண்டும். இயந்திரம் காணப்படுகின்றது, புகையிரத இயந்திரம். ஆகவே பாதுகாப்பு அற்றது. மஞ்சள் நிற பின்னணியில் காணப்படுவதனால் முன்னால் பாதுகாப்பு அற்ற புகையிரத கடவை. முன்னால் பாதுகாப்பற்ற புகையிரத கடவை. 50 கிலோமீட்டர் சராசரியாக மணித்தியாலத்திற்கு, 50 கிலோமீட்டர் பெர் ஹவர் சராசரியாக மணித்தியாலத்திற்கு. இதற்கு விடை உச்ச வேக எல்லை அல்லது வேக எல்லை என்பதுதான் விடையாக தெரிவு செய்யப்பட வேண்டும். அநேகமானவர்கள் நகரப்பகுதியினுள் வேக எல்லை அல்லது சாதாரண வேக எல்லை என்பதைத்தான் அதிகமானவர்கள் தெரிவு செய்கின்றார்கள். சாதாரண வேகம் என்பது மிக தவறு. நகரப்பகுதியினுள் வாகன வேக எல்லை என்பது மிக தவறு. இதற்கான சரியான விடை வேக எல்லை அல்லது உச்ச வேக எல்லை. இவ்வாறு இடப்பட்டிருக்குமே ஆனால் இந்த இடத்தில் அதனுடைய உச்சம் 50 கிலோமீட்டர் தான் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. 51 அங்கே தடை செய்யப்பட்ட வேகம். அது குற்றத்திற்கு எம்மை வழிப்படுத்தும். 49இலிருந்து 1 வரையான வேகங்கள் தான் இங்கே அனுமதிக்கப்பட்டுள்ளது. உச்ச வேகம் என்பது இதில் அதிகூடியமாக பயணம் செய்யக்கூடிய வாகனத்துடைய வேகம், வேக எல்லை அல்லது உச்ச வேக எல்லை. ஒரு திசை வழி அல்லது ஒற்றை வழி, ஒரு திசை வழி அல்லது ஒற்றை வழி என்பதுதான் இதனுடைய விடை. ஒரு திசை வழி அல்லது ஒற்றை வழி அல்லது ஒற்றை வழி பாதை என்ற விடயம் இங்கே தரப்பட்டிருக்கின்ற சில வினாத்தாள்களில். அடுத்ததாக ஒடுக்கமான பாலம் முன்னால் மஞ்சள் நிற பின்னணியில் காணப்படுவதனால் முன்னால் அந்த அமைப்பு பாலம் போன்று அல்லது மதகு போன்று காணப்படுவதனால் முன்னால் ஒடுக்கமான மதகு அல்லது ஒடுக்கமான பாலம். அநேகமான வினாத்தாள்களில் பாலம் என்ற சொல் பயன்படுத்தப்பட்டிருப்பதனால் ஒடுக்கமான பாலம் முன்னால் என்ற விடையினை தெரிவு செய்யுங்கள். அடுத்ததாக மஞ்சள் நிறத்தில் காணப்படுவதனால் முன்னால் ஒரு மனிதன் கடப்பதனால் பாதசாரி கடவை, அதே நேரம் இருவர் கடப்பார்களாக இருந்தால் சிறுவர் கடவை. முன்னால் பாதசாரி கடவை, முன்னால் பாதசாரி கடவை. அடுத்ததாக ஒரு மகிழுந்து அல்ல கார்வண்டி காணப்படுகின்றது. இதற்கு மத்தியில் ஒரு வெள்ளைக்கோடு காணப்படுகின்றது. பொதுச்சட்டம் வெள்ளைக்கோடு காணப்படுமாக இருந்தால் இந்த வாகனம் வலது பக்கம் திரும்பலாம், முந்தி செல்லக்கூடாது என்ற விடையினை தெரிவு செய்யுங்கள். வலது பக்கம் திருப்பலாம், முந்தி செல்லக்கூடாது. வீதியின் மத்தியில் இரட்டை கோடு காணப்படுமே ஆனால், இது போன்று இரட்டை கோடு காணப்படுமே ஆனால் வலது பக்கம் திரும்புவதும் முந்தி செல்வதும் தடை, அல்லது பாதையினூடாக பயணம் செய்வதை தடை செய்யும் கோடு என்ற விடையும் இங்கே சில சந்தர்ப்பத்தில் வரும். இதற்கு வலது பக்கம் திரும்பலாம், முந்தி செல்ல முடியாது. இது கார் மோட்டார் சைக்கிள் போடப்பட்டிருப்பதனால், இடப்பட்டிருப்பதனால் கார் மோட்டார் சைக்கிள் செல்வது தடை என்பது பொருள் அல்ல. நாங்கள் பொதுவாக பார்க்கின்றோம், சிவப்பு வட்டம் அல்லது ஏதாவது ஒரு வட்டத்திற்குள் என்ன வாகனங்கள் என்ன பொருள் இடப்பட்டிருக்கிறதோ அதனுடன் இணைந்ததாக விடை வரும் என்றால் இதற்கு மாறாக விதிவிலக்கான சமிக்கை இது. விதிவிலக்கான சமிக்கை இது. முன்னால் வலது பக்கம் திருப்பவும் விதிவிலக்கு சமிக்கை, இது விதிவிலக்கு சமிக்கை. கார் மோட்டார் சைக்கிள் இடப்பட்டிருப்பதனால் கார் மோட்டார் சைக்கிள் உள் செல்வது தடை என்பது பொருள் அல்ல, மிக தவறான விடை. எல்லா வாகனமும் அல்லது சகல வாகனமும் அல்லது மோட்டார் வாகனம் உட்செல்ல தடை என்ற விடை தெரிவு செய்யப்பட வேண்டும். எல்லா வாகனமும் அல்லது சகல வாகனம் அல்லது மோட்டார் வாகனம் உட்செல்ல தடை என்பது இதனுடைய பொருள்.
இது ஒலி எழுப்ப தடை அல்லது ஹோன் ஒலி எழுப்ப தடை. வைத்தியசாலை, நீதிமன்றம், பாடசாலை அல்லது சமய ஸ்தலங்களுக்கு அண்மையில் இடப்பட்டிருக்கின்ற ஒரு முக்கியமான ஒரு சமிக்கை வகை தடை சமிக்கை ஒலி எழுப்ப தடை, கோன் ஒலி எழுப்ப தடை. இது முன்னாலும் பின்னாலும் வரும் வாகனங்களை நிறுத்து. முன்னாலும் பின்னாலும் வரும் வாகனங்களை நிறுத்து. இது வலது பக்கம் திரும்புவதும் முந்தி செல்வதும் தடை. வலது பக்கம் திரும்புவதும் முந்தி செல்வதும் தடை. இது ஒரு சந்தியில் அம்புக்குறிகள் இடப்பட்டிருக்கின்றன. மத்தியில் கார் வண்டி காணப்படுகின்றது. வலதுபுறத்தில் வேன் வண்டி காணப்படுகின்றது. இது சம்பந்தமாக படம் வருமே ஆனால் இதற்கான விடை எவ்வாறு வரும் என்றால் இலகுவாக தெரிந்து கொள்ளுங்கள். கட்டாயம் என்ற சொல்லுடன் ஏதாவது ஒரு திசைக்கு செல்லும்படி பணிக்கப்படும். கட்டாயம் நேரே செல்லவும், அதாவது கார் வண்டி கட்டாயம் நேரே செல்லவும் அல்லது வேன் வண்டி கட்டாயம் வலது பக்கம் திருப்பவும். மத்திய கோட்டுக்கு அண்மித்த பகுதியில் வாகனம் நிறுத்தப்பட்டிருந்தால் அது வலது பக்கம் திருப்புவதற்காக மாத்திரம் நிறுத்தப்பட்டிருக்க வேண்டும். ஆகவே இவ்வாறான படத்துடன் எந்த ஒரு வினாத்தாளில் எந்த ஒரு கேள்வி வந்தாலும் கட்டாயம் என்ற சொல்லுடன் ஏதாவது ஒரு திசைக்கு செல்லும்படி பணிக்கப்பட்டு ஒரு விடை வருமாக இருந்தால் அதுதான் மிகச் சரியான விடை. அடுத்ததாக மந்தைகள் அல்லது மிருகங்கள் மாறும் இடம் முன்னால். மந்தைகள் அல்லது மாடுகள் அல்லது மிருகங்கள் மாறும் இடம் முன்னால் மஞ்சள் நிற பின்னணியில் காணப்படுகின்றன. மஞ்சள் நிற பின்னணியில் இரண்டு நபர்கள் காணப்படுவதனால் இது சிறுவர் கடவை, ஒரு நபர் காணப்படுவதனால் இது பாதசாரி கடவை முன்னால். இது சிறுவர் கடவை முன்னால், இது பாதசாரி கடவை முன்னால். இவ்வாறான சமிக்கைகள் ரெண்டும் காணப்படுகின்ற இடத்தில் முன்னால் முன்னால் என்று வருகிறது. ஆகவே முன்னால் இருக்குமாக இருந்தால் கடப்பதற்கென்று ஒரு இடம் இருக்கும். அவ்வாறான இடத்தில் வருகின்ற சமிக்கை தான் இது. பாதசாரி கடக்கும் இடம் அல்லது மாறும் இடம். முன்னால் என்ற சொல் வராது, வரக்கூடாது. கடக்கும் இடம் அல்லது மாறும் இடம். இவைக்கு முன்னால் வரும், இதற்கு முன்னால் வராது. கடக்கும் இடம் அல்லது மாறும் இடம் என்ற விடையினை தெரிவு செய்யுங்கள். மிகச் சரியான விடையாக இருக்கும். அடுத்தது சிவப்பு நிறம் எரியுமாயின் அடுத்து சிவப்புடன் மஞ்சள் எரியும். ஆகவே மஞ்சள் ஒளி மாத்திரம் எரியும் எனில் அடுத்து என்ன எரியும்? இந்த கேள்வி. மஞ்சள் எரியும் மாத்திரம் எரிஞ்சால் என்ன பொருள்? நிறுத்த தயாராகு. ஆகவே நிறுத்த தயாராக என்றால் அடுத்து சிவப்பு மாத்திரம் எரியும். நிறுத்து, இது நிறுத்த தயாராகு. அடுத்து இது அணைந்து சிவப்பு ஒளிர்வதனால் ஆகவே நிறுத்து. சிவப்பு மஞ்சள் எரிந்தால் அடுத்து சிவப்பு நிறம் எரியும் என்ற விடையினை தெரிவு செய்யுங்கள். இதில் எந்த ஒரு மாற்றமும் வராது, வரக்கூடாது. சிவப்பு எரிந்தால் சிவப்புடன் மஞ்சள், மஞ்சள் எரிந்தால் அடுத்து சிவப்பு.
இது பாதுகாப்பற்ற புயரத கடவை அல்லது புயரத குறுக்கு வீதி அல்லது புயரத மாறுமிடம். பாதுகாப்பற்ற புயரத கடவை முன்னால் இது பாதுகாப்பற்ற புயரத கடவை அல்லது குறுக்கிடம் அல்லது மாறுமிடம். பாதுகாப்பு அற்ற. இது பாதை மூடப்பட்டுள்ளது அல்லது வீதி மூடப்பட்டுள்ளது. வெறுமையான சிவப்பு வட்டம் பாதை மூடப்பட்டுள்ளது அல்லது வீதி மூடப்பட்டுள்ளது. இது இருவழி பாதை முன்னால் அல்லது இரட்டை வண்டி பாதை முடிவு முன்னால். இரண்டு விடைகள் பயன்படுத்தப்படுகின்றன. இருவழி பாதை முடிவு முன்னால் அல்லது இரட்டை வண்டி பாதை முடிவு முன்னால். இதற்கான விடை. கற்பாறைகள் துண்டுகள் விழுமிடம் முன்னால். கற்பாறை துண்டுகள் விழுமிடம் முன்னால். மஞ்சள் நிற பின்னணியில் காணப்படுவதனால் முன்னால் என்ற சொல் பயன்படுத்தப்பட வேண்டும். ஒற்றை நாளில் வாகனம் நிறுத்த தடை. ஒற்றை நாளில் வாகனம் நிறுத்த தடை. இரண்டு கோடு வரப்பாக இருந்தால் இரட்டை நாளில் வாகனம் நிறுத்த தடை. நீல நிற பின்னணியில் காணப்படுமாக இருந்தால் நிறுத்துவதோடு சம்பந்தப்பட்ட தடை. இது ஒற்றை ஒன்று இடப்பட்டிருப்பதனால் ஒற்றை நாளில் வாகன நிறுத்த தடை. இது வீதியில் வழிவிடவும் அல்லது வீதியில் இடம்விடவும். இங்கே மத்தியில் கோடு கோட்டுடன் காணப்படுகின்றது. இது கோடு இன்றி காணப்படுகின்றது. இது போலீஸ் வாகன கார் வண்டியின் முன்னால் சமாந்தரமாக ஒரு வெள்ளை கோடு காணப்படுமாக இருந்தால் போலீஸ் அதிகாரி அல்லது போக்குவரத்து சமிக்கைகளில் நிறுத்தப்படும் நிறுத்தக்கோடு. இரண்டு கோடு காணப்படுமாக இருந்தால் நிறுத்து செய்கையில் நிறுத்தப்படும் கோடு. கார் வண்டியின் முன்னால் இவ்வாறு ஒற்றை கோடு காணப்படுமாக இருந்தால் போலீஸ் அதிகாரி அல்லது ஒளி சமிக்கைகளில் நிறுத்தப்படும் நிறுத்தக்கோடு. இவ்வாறான சமிக்கைகளில் வாகனத்தை நிறுத்துவதற்காக இடப்பட்டுள்ள கோடு தான் இது. நிறுத்து செய்கைகள் அல்லது போலீஸ் கட்டுப்பாட்டில் நிறுத்துகின்ற கோடு. அடுத்ததாக 40வது வேக எல்லை முடிவு. வேக எல்லை முடிவு என்பதுதான் இதனுடைய பொருள். வேக எல்லை முடிவு. ஆகவே இங்கே தரப்பட்டுள்ள 40 படம் சம்பந்தமான வினாக்கள் அநேகமான 22 அல்லது 18 வரையான வினாக்கள். அதாவது இங்கே தரப்பட்டுள்ள 40 கேள்விகளிலிருந்து சில வினாத்தாள்களில் 22 கேள்விகள் வரலாம், சில வினாத்தாள்களில் 18 கேள்விகள் வரலாம். 18 கேள்விகள் படம் வருகின்ற வினாத்தாளில் 22 எழுத்து மூலமான கேள்விகளும், 22 படம் சம்பந்தமான வருகின்ற வினாத்தாள்களில் 18 எழுத்து மூலமான கேள்விகளும் வரும். இது சாதாரணமாக இலகுரக வாகனம் அல்லது கனரக வாகனம் சாரதி பரீட்சை எழுதுகின்ற அனைவருக்கும் பொதுவான ஒரு நீதி. ஆகவே இவ்வாறான விடைகள் கேள்விகள் வருகின்ற பொழுது மேலே கூறப்பட்ட அடிப்படையின் நீங்கள் விடையினை தர்க்க ரீதியாக தெரிவு செய்து இடுவதன் மூலம் சரியான புள்ளிகளை நிறைவான முறையில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அநேகமான சாரதி பாடசாலைகள் இது சம்பந்தமாக தெளிவான வலியூட்டல்கள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கும். அவ்வாறு வழங்கப்படாமல் எந்த ஒரு சாரதி பாடசாலையிலிருந்தும் நீங்கள் எழுத்துமூல பரீட்சைக்கு அனுப்பப்பட மாட்டீர்கள். அவ்வாறாக செல்கின்றவர்கள் மேலதிகமாக இந்த விடயத்தினை கவனத்தில் கொள்ளவும். தமிழ் மொழி பிரதேசங்கள் அல்லாத சிங்கள பிரதேசங்களில் வாழ்கின்ற மாணவர்களுக்கு இது உகந்ததாகவும் சிறந்ததாகவும் இருக்கும் என்று நாங்கள் கருதுகின்றோம். நன்றி.